இயேசுவின் 12 சீஷர்கள் இரத்த சாட்சிகளாக மரித்தது போலவே புதிய ஏற்பாட்டில் சொல்லப்பட்டுள்ள பலரும் பல சோதனைகள், கஷ்டங்கள், துன்பங்கள் மத்தியிலும் இயேசுவுக்காக மிகவும் வைராக்கியம் பாராட்டி ஊழியம் செய்து இரத்த சாட்சியாக மரித்தார்கள். நாம் பார்க்கவிருப்பது தீமோத்தேயுவின் வரலாறு பற்றிதான். யார் இவர்? இவரின் குடும்ப பின்னணி என்ன? அப்போஸ்தலன் பவுல் இவரை எவ்வாறு ஊழியத்திற்கு பயிற்சி அளித்து தயார்படுத்தினார்? தீமோத்தேயுவுக்கு கொடுக்கப்பட்ட முதல் பொறுப்பு என்ன? பவுல் மரித்த பின்பு இவர் எப்படி ஊழியம் செய்தார்? என்னென்ன சவால்களை சந்தித்தார்? என்னென்ன தியாகங்களை செய்தார்? வேதாகமத்தில் சொல்லப்படாத இவரின் இறுதி காலம் எப்படி இருந்தது? கிபி 97 தியானாள் தேவி கோவில் அருகே இவர் விக்கிரக ஆராதனைக்கு விரோதமாக பேசிக் கொண்டிருக்கும் போது கோவிலை சேர்ந்தவர்கள் தீமோத்தேயுவை பிடித்து தடிகளை வைத்து அடி அடி என்று ரத்தம் கொட்ட கொடூரமாக இவரை அடித்து கடைசியில் கற்களை வீசி அவரை கொன்றார்கள். பலரும் அறியாத இயேசுவுக்காக இரத்த சாட்சியாக மரித்த இந்த விசுவாசத்தின் உத்தம குமாரன் தீமோத்தேயுவின் வாழ்க்கை வரலாறு பற்றி விரிவாக பார்க்கலாம். வீடியோவை கடைசி வரை பாருங்கள். நம் Bible Wisdom Tamil சேனலை நீங்கள் முதன்முறையாக பார்க்கிறீர்கள் என்றால் சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை பிரஸ் செய்து கொள்ளுங்கள். பவுல் அப்போஸ்தலனுக்கு நீண்ட காலமாக உதவியாளராக இருந்தவர் தீமோத்தேயு. இவரது தகப்பனார் ஒரு கிரேக்கர், தாயார் ஐனிகேயாள், ஒரு யூத பெண்மணி. தீமோத்தேயுவின் தாயாரும் அவரது பாட்டி லோவிசாலும் அவருக்கு சிறுவயதிலேயே வேத சத்தியங்களை கற்றுக் கொடுத்து அவரை ஒரு பக்திமானாக வளர்த்து வந்தார்கள். மாயமற்ற விசுவாசம் கொண்டவர் என்று இவர் பவுல் அப்போஸ்தலனால் நற்சாட்சி பெற்றிருந்தார். தீமோத்தேயு லீஸ்திரா என்கிற பட்டணத்தில் பிறந்தவர். பவுல் தனது முதல் பயணத்தின் போது லீஸ்திராவுக்கு வந்த வேளையில் யூத பெண்மணியாகிய அவரது தாயாரும் தீமோத்தேயுவும் கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டிருக்க வேண்டும். ஏனென்றால் பவுல் அப்போஸ்தலன் இரண்டாவது தடவை லீஸ்திராவுக்கு சென்றபோது தீமோத்தேயு நற்சாட்சி பெற்ற கிறிஸ்தவராக விளங்கினார் என்று அப்போஸ்தலர் 16:1-2 சொல்கின்றது. முதலில் பவுல் அப்போஸ்தலனுடன் தீமோத்தேயு இருந்தது பற்றி பார்க்கலாம். தீமோத்தேயுவின் விசுவாசத்தையும் ஊழிய வாஞ்சையையும் கண்ட பவுல் அவரை தம்முடன் எங்கு சென்றாலும் அழைத்து செல்ல விரும்பினார். தீமோத்தேயு இந்த ஊழியத்திற்கு அழைக்கப்பட்ட போது அவருக்கு 20 வயதுதான் இருந்திருக்கும். மிக இளவயதினராகிய இவரை கிறிஸ்துவுக்குள் வல்லமையான ஊழியராக்கிய பெருமை பவுல் அப்போஸ்தலனையே சேரும். தீமோத்தேயுவை பற்றிய தீர்க்க தரிசனங்களினால் அவரது பிற்கால மேன்மையை பற்றி நன்கு உணர்ந்த பவுல் அவரை தனது உடன் ஊழியராக சேர்த்து கொள்ள தயங்கவே இல்லை. நற்செய்தி பணி செய்யும்படியாக பவுல் அப்போஸ்தலனோடு சேர்ந்து லீஸ்திரா சபை மூப்பர்களும் தீமோத்தேயுவை பிரதிஷ்டை செய்து அனுப்பி வைத்தார்கள்.
தீமோத்தேயுவின் தகப்பனார் ஒரு கிரேக்கர் என்று எல்லாரும் அறிந்திருந்தபடியால் இது ஒருவேளை வாலிபனான தீமோத்தேயுவின் ஊழியத்திற்கு இடரல் உண்டாக்கலாம் என்று கருதிய பவுல் தீமோத்தேயுவை விருத்த சேதனம் பண்ணிக்கொள்ளும்படி செய்தார். தீமோத்தேயு பவுலின் குழுவினரோடு சேர்ந்து கொண்ட பிறகு அவர்கள் பிரிஜியா, கலாத்தியா நாடுகளில் நற்செய்தியை அறிவித்துவிட்டு துரோவாவுக்கு வந்து சேர்ந்தார்கள். இங்கே லூக்காவும் அவர்களுடன் சேர்ந்து கொண்டார். கடல் பயணமாக மக்கதோனியா தேசத்தை சேர்ந்த பிலிப்பி பட்டணத்திற்கு இவர்கள் வந்தார்கள். இங்கே பவுலும் சீலாவும் ஜனங்களால் நன்றாக அடித்து சித்திரவதை செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டார்கள். தீமோத்தேயு தனது முதல் பயணத்திலேயே ஊழியனா போனா இப்படியெல்லாம் கஷ்டங்களை பார்க்கணுமா, இந்த மாதிரி வேதனைகளெல்லாம் அனுபவிக்கணுமா என்று அவர்களுக்கு நேர்ந்த துன்பங்களை நேரில் பார்த்தார். அதே வேளையில் அவர்கள் ஆண்டவரால் அதிசயிக்கத்தக்க முறையில் விடுவிக்கப்பட்டதையும் கண்கூடாக காண்கின்றார். இந்த அனுபவம் தீமோத்தேயுவை விசுவாசத்தில் பலப்படுத்தி பிற்காலத்தில் அவர் தன்னந்தனியாக சிறையில் அடைக்கப்பட்ட போது அவருக்கு ஆறுதலாக இருந்திருக்க வேண்டும். தெசலோனிக்கே பட்டணத்தில் பவுலுக்கு விரோதமாக யூதர்கள் உண்டாக்கின கலகத்திற்கு பிறகு அவர்கள் பெரேயா வந்தபோது அங்கேயும் அந்த யூதர்கள் கலகம் பண்ண வந்துவிட்டார்கள். உடனே பவுலை கடல் மார்க்கமாக அனுப்பிவிட்டு சீலாவும் தீமோத்தேயுவும் மட்டும் அங்கு தங்கினார்கள். கோட்டை சுவர் போன்ற பவுல் அப்போஸ்தலனின் துணை இல்லாமல் இவர்கள் தனியாக கலகக்காரர்களை சமாளிக்க நேரிட்டிருந்திருக்கலாம். இந்த அனுபவம் தீமோத்தேயுவுக்கு எதிர்ப்புகளை சமாளிக்கும் மனோபலத்தையும் திட விசுவாசத்தையும் உருவாக்கி கொடுத்திருக்கும் அல்லவா? பவுல் அத்தேனே பட்டணம் வழியாக கொரிந்து பட்டணத்தை அடைந்து அங்கே ஊழியம் செய்து வந்தபோது சீலாவும் தீமோத்தேயுவும் மீண்டும் அவருடன் சேர்ந்து கொண்டார்கள். அடுத்ததாக தீமோத்தேயுவுக்கு கொடுக்கப்பட்ட முதல் பொறுப்பு பற்றி பார்க்கலாம். இப்படி சென்று கொண்டிருக்கும் போது தீமோத்தேயு தன்னந்தனியாக ஒரு மிகப்பெரிய பொறுப்பை செய்து முடித்திருக்கிறார். கலகத்தின் நிமித்தமாக பவுலும் மற்றவர்களும் இரவோடு இரவாக தெசலோனிக்கே பட்டணத்தை விட்டு கிளம்பி வர வேண்டியதிருந்தது. அது மட்டுமன்றி தெசலோனிக்கே பட்டணத்தை சேர்ந்த யூதர்கள் பெரேயாவுக்கும் வந்து கலகத்தை தூண்டிவிட்டார்கள். இதனால் தெசலோனிக்கேவில் இருந்த விசுவாசிகளின் நிலை எப்படி இருக்கின்றது என்று பவுல் அப்போஸ்தலன் விருப்பம் கொண்டதில் ஆச்சரியமே இல்லை. இந்த பணிக்காக அவர் தேர்ந்தெடுத்தது சீலாவை அல்ல, மிகவும் இளைஞனாகிய தீமோத்தேயுவை தான் அவர் தேர்ந்தெடுத்தார். அந்த கலகக்காரர்களிடையே அனுப்பும் அளவுக்கு பவுலுக்கு தீமோத்தேயுவின் மீது நம்பிக்கை இருந்தது. தீமோத்தேயுவும் அவரது நம்பிக்கை வீணாகாதபடி ஆண்டவரின் துணையோடு கொடுத்த பணியை சிறப்பாக செய்து முடித்துவிட்டார். தீமோத்தேயுவிற்கு கொடுக்கப்பட்ட வேலை என்னவென்றால், கலகம் நடந்த தெசலோனிக்கே சென்று இந்த உபத்திரவங்களினாலே ஒருவனும் அசைக்கப்படாதபடிக்கு உங்களை திடப்படுத்தவும் உங்கள் விசுவாசத்தை பற்றி உங்களுக்கு புத்தி சொல்லவும் தீமோத்தேயுவை அவர்களிடம் அனுப்பினதாக அப்போஸ்தலன் பவுல் 1 தெசலோனிக்கேயர் 3:2 குறிப்பிடுகின்றார். முதன்முறையாக ஊழியத்திற்கு செல்லும் ஒரு இளைஞனுக்கு இது ஒரு மிக பெரிய பொறுப்புதான் அல்லவா?
நினைத்து பாருங்கள், 20 வயது வாலிபன் தன்னந்தனியாக இவ்வளவு பெரிய பொறுப்பை எடுத்து அசால்ட்டாக அதை சிறப்பாக செய்து முடித்ததை பார்க்கின்றோம். தெசலோனிக்கே சபையினரின் விசுவாசத்தையும் அன்பையும் குறித்த நற்செய்தியோடு கொரிந்து பட்டணத்திற்கு வந்து தீமோத்தேயு பவுலிடம் அறிக்கையிடுகின்றார். இந்த செய்தி அப்போஸ்தலன் பவுலுக்கு மிகவும் உற்சாகமூட்டியது. இந்த வசனத்தை பாருங்கள். பவுல் ஆவியில் வைராக்கியம் கொண்டு இயேசுவே கிறிஸ்து என்று யூதருக்கு திருஷ்டாந்தப்படுத்தினான் என்று அப்போஸ்தலர் 18:5 சொல்கின்றது. தீமோத்தேயு கொண்டு வந்த இந்த நற்செய்திக்கு பதில் கடிதமாக பவுல் கொரிந்து பட்டணத்தில் இருந்து தெசலோனிக்கே சபையாருக்கான முதல் நிருபத்தை எழுதி அனுப்பினார் என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த தெசலோனிக்கேருக்கு எழுதிய கடிதத்தில் தான் மட்டும் எழுதுவதாக கூறாமல் தீமோத்தேயு, சீலா இவர்கள் இருவர் பெயரையும் சேர்த்து கொண்டு அவர்களுக்கும் முக்கியத்துவம் கொடுக்கின்றார் பவுல். கொரிந்து பட்டணத்தில் தொடர்ந்து தங்கியிருக்கும் போது இந்த மூவரின் பெயரில் பவுல் அப்போஸ்தலன் தெசலோனிக்கே சபைக்கு தனது இரண்டாவது நிருபத்தையும் அனுப்புகின்றார். பவுல் தனது மூன்றாவது பயணத்தின் போது எபேசு பட்டணத்தில் தங்கியிருக்கும் வேளையில் கொரிந்து சபையில் ஏற்பட்ட பிரச்சனைகளை தீர்ப்பதற்காக தீமோத்தேயுவை அங்கு அனுப்பினார். எனக்கு பிரியமும் கர்த்தருக்குள் உண்மையும் உள்ள என் குமாரனாகி தீமோத்தேயு என்று பவுல் அப்போஸ்தலன் குறிப்பிடுவதை பார்க்கின்றோம். ரோம சாம்ராஜ்யத்தில் ரோம் மற்றும் அலெக்சாண்டிரியா பட்டணங்களுக்கு பிறகு கொரிந்து பட்டணம் மூன்றாவது பெரிய நகரமாக இருந்தது. காமதேவதையின் கோயில் இங்கு இருந்தபடியால் நகரில் தேவதாசிகளின் எண்ணிக்கை அதிகமாக காணப்பட்டது. இந்த கொரிந்து நகரத்தில் மட்டுமன்றி கொரிந்து சபையிலும் கூட ஒழுக்கக்கேடு நிலவியது என்று பார்க்கின்றோம். சபை வாக்குவாதங்களால் பிளவுபட்டிருந்தது. ஒருவர் மேல் ஒருவர் அரசு நீதிமன்றங்களில் வழக்கும் தொடர்ந்திருந்தனர். பவுலின் அதிகாரத்தை கூட எதிர்க்கும் நிலை அங்கு காணப்பட்டது. சிறுவயது முதலே பக்தியில் வளர்க்கப்பட்டிருந்த தீமோத்தேயுவிற்கு கொரிந்து சபையின் இழிவான நிலை அதிர்ச்சியை அளித்திருக்க வேண்டும். தீமோத்தேயுவினால் அவிசுவாசத்தை மாற்ற முடியும், அன்பு குறைவை சரிப்படுத்த முடியும். ஆனால் ஒருவருக்கொருவர் சண்டை போட்டுக்கொண்டு தாங்கள் செய்யும் அக்கிரமங்களை நியாயப்படுத்தும் சுயநீதிக்காரர்களை இளைஞன் தீமோத்தேயுவினால் ஒன்றுமே செய்ய முடியவில்லை. அவருக்கு கொடுக்கப்பட்ட இந்த பணி தோல்வி அடைந்ததற்கு முக்கிய காரணம் உலகத்தாரின் மாய்மாலங்களும் அக்கிரமங்களையும் இதுவரை நேருக்கு நேர் அவருக்கு சந்திக்க வாய்ப்பு கிடைக்காததுதான் என்று கூற முடியும். ஆனாலும் தோல்வி அடைந்து வந்த தீமோத்தேயுவை பவுல் அப்படியே விட்டுவிடவில்லை. அவரை உற்சாகமூட்டி அவருடன் எரஸ்துவையும் சேர்த்து மக்கதோனியாவிற்கு அனுப்பினார். சபை கண்காணிப்பு பணிகளையே செய்து வந்த தீமோத்தேயுவிற்கு முதன்முறையாக வெளியிடங்களில் நற்செய்தி சொல்லும் வாய்ப்பு கிடைத்தது. பவுல் மீண்டும் மக்கதோனியாவுக்கு வந்து தீமோத்தேயு மற்றும் பிற ஊழியர்களுக்கு உற்சாகம் அளித்தார். கொரிந்து சபை பிரச்சனையில் தோல்வியடைந்த தீமோத்தேயுவை உற்சாகப்படுத்தும் வண்ணமாக, ஊக்கப்படுத்தும் வண்ணமாக பவுல் கொரிந்து சபைக்கு எழுதிய இரண்டாம் நிருபத்தில் தன் பெயரோடு தீமோத்தேயுவின் பெயரையும் சேர்த்துக் கொள்கின்றார்.
சோர்வடைந்திருக்கும் துணை ஊழியர்களை உற்சாகப்படுத்தும் பணியில் அப்போஸ்தலர்கள் அனைவரும் ஈடுபட்டிருந்ததால் தான் துணை ஊழியர்களும் உதவி ஊழியர்களும் பெரிய ஊழியர்களாக பலப்பட்டு சபையை வளர்க்க முடிந்தது. அடுத்து குளிர்காலத்தின் போது பவுல் கொரிந்துவில் இருந்தபடி ரோமர்களுக்கு எழுதிய நிருபத்தில் தீமோத்தேயுவை தன் உடன் வேலையாள் என்று குறிப்பிட்டுள்ளார் என்பதை பார்க்கின்றோம். பவுல் அப்போஸ்தலன் எருசலேமுக்கு இறுதி முறையாக சென்றபோது தீமோத்தேயுவும் அவருடன் சென்றார். பவுல் முதன்முறையாக ரோமாபுரியில் சிறைப்பட்டிருக்கும் போது தீமோத்தேயுவும் அவருடன் இருந்தார். பிலிப்பியர், கொலோசையர், பிலமோன் இவர்களுக்கு பவுல் அப்போஸ்தலன் நிருபங்களை எழுதும்போது தீமோத்தேயு பவுலுக்கு உதவியாக இருந்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. அடுத்ததாக தீமோத்தேயுவிற்கு எழுதப்பட்ட நிருபங்கள் பற்றி பார்க்கலாம். பவுல் முதலாவது சிறைவாசத்திற்கு பின்பு தீமோத்தேயு எபேசு சபையில் ஊழியர்களுக்கு பயிற்சி அளிக்கும் பணியில் ஈடுபட்டிருந்தார். அப்பொழுது பவுல் மக்கதோனியாவிலிருந்து அவருக்கு தனது நிருபத்தை எழுதுகின்றார். இந்த தீமோத்தேயுவுக்கு எழுதப்பட்ட நிருபத்தில் பவுல் தீமோத்தேயுவை விசுவாசத்தின் உத்தம குமாரன் என்றும் குமாரனாகி தீமோத்தேயுவே என்றும் அழைத்து அவர் மீது உள்ள தனது அன்பை உறுதிப்படுத்தி அவருக்கு சபை நிர்வாக பணியில் நல்ல ஆலோசனைகளை கொடுக்கின்றார். தீமோத்தேயுவிடம் ஒப்படைக்கப்பட்ட பொறுப்பை காத்து கொள்ளும்படியும் அவரிடம் கேட்டுக்கொள்கின்றார். பவுல் அப்போஸ்தலன் இரண்டாவது முறை ரோமாபுரியில் சிறையில் அடைக்கப்பட்ட போது அவர் தீமோத்தேயுவுக்கு தனது இரண்டாவது நிருபத்தை எழுதினார். தீமோத்தேயுவை தன்னிடம் வரும்படி அழைத்தார். தீமோத்தேயு தனக்கு பின்பு தனது பணியை சிறப்பாக செய்வார் என்று அவர் மீது பவுல் வைத்திருந்த நம்பிக்கை இந்த 2 தீமோத்தேயு நிருபத்தில் தெளிவாக வெளிப்பட்டுள்ளது. இந்த நிருபத்தில் உன்னிடத்தில் ஒப்புவிக்கப்பட்ட அந்த நற்பொருளை நமக்குள்ளே வாசம் பண்ணுகிற பரிசுத்த ஆவியினாலே காத்துக்கொள் என்று தீமோத்தேயு தனது ஊழியத்தை காத்து கொள்ளும்படி பவுல் அவருக்கு அறிவுரை கொடுக்கின்றார். பவுல் மரணத் தருவாயில் இருந்த போதும் பிகெல்லு, எர்மோகெனே, தேமா மற்றும் அலெக்சாண்டரால் கைவிடப்பட்ட போதிலும் தீமோத்தேயுவின் மீது அவர் அன்பும் நம்பிக்கையும் தெரிவித்திருப்பது இளைஞனாகிய தீமோத்தேயுவின் உள்ளத்தில் வற்றாத உற்சாகத்தை அளித்திருக்கும் அல்லவா? இறுதி வரை பவுலுக்கு தூண்டுதலாக இருந்திருப்பார் என்பதில் சந்தேகமே இல்லை. இந்த அப்போஸ்தலன் பவுலின் விரிவான வாழ்க்கை வரலாறு வீடியோ லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் உள்ளது. பார்க்காதவர்கள் பின்னர் பார்த்து கொள்ளுங்கள். கடைசியாக தீமோத்தேயுவின் இறுதி ஊழியம் பற்றியும் இரத்த சாட்சி மரணம் பற்றியும் பார்க்கலாம். அப்போஸ்தலன் பவுலின் அழைப்பின்படி அவர் மரிப்பதற்கு முன்பு தீமோத்தேயு அவரை சந்திக்க சென்றாரா என்பது பற்றி தெரியவில்லை. தீமோத்தேயு கொரிந்து பட்டணத்தில் சிறைப்பிடிக்கப்பட்டிருந்தார் என்கிற செய்தி கிடைத்துள்ளது. தீமோத்தேயு விடுதலை பெற்ற பின்பு அவருடன் சேர்ந்து ரோமாபுரியில் சபையை புதுப்பிக்க அப்போஸ்தலன் பர்னபா விரும்பினார். ஆனால் தீமோத்தேயுவோ எபேசு சபையில்தான் தமக்குரிய அழைப்பு இருப்பதாக விசுவாசித்தார். பர்னபா சீப்புரு தீவிற்கு திரும்பிய பின்னர் தீமோத்தேயு எபேசு சபையில் தனது பணியை தொடர்ந்தார். நீண்ட காலமாக அந்த சபையின் பேராயராக விளங்கினார். இந்த எபேசுவில் தியானாளுடைய கோவில் இருந்தது. இந்த கிறிஸ்தவர்களால் இந்த தியானாளுடைய கோவிலின் மகத்துவம் அழிந்துவிடும் என்கிற எண்ணத்தில் துவக்கத்திலிருந்தே எதிர்ப்புகள் கிளம்பிக் கொண்டிருந்தன என்று பார்க்கின்றோம். இந்த எபேசுவில் இருந்த டயானா என்கிற தியானாள் தேவி பற்றிய விரிவான வீடியோ லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் உள்ளது, பின்னர் பார்த்து கொள்ளுங்கள். தீமோத்தேயு எபேசுவில் இந்த பிரச்சனையை தொடர்ந்து சமாளிக்க வேண்டியிருந்தது. ஆனாலும் அவர் விக்கிரக ஆராதனையை எதிர்த்து போராடி கொண்டே இருந்தார். கிபி 97 இவர் தியானாள் கோவில் அருகே விக்கிரக ஆராதனைக்கு விரோதமாக போதித்து கொண்டிருக்கும் போது அந்த கோவிலை சேர்ந்தவர்கள் அங்கு வந்து தீமோத்தேயுவை பார்த்து, ஒழுங்கா இயேசுவை பத்தி பிரசங்கிக்கிறத நிப்பாட்டிட்டு உன் ஊரை பார்த்து ஓடி போயிரு, இந்த கிறிஸ்துவ பற்றியும் உங்க கிறிஸ்தவத்தை பரப்புறதையும் இந்த ஊர்ல பண்ண வேணாம், இது எங்க தியானாள் கோயில் இருக்கிற இடம், நீ இப்படி இங்க கிறிஸ்துவ பத்தி பேசி உங்க கிறிஸ்தவங்க எல்லாரும் எங்க தியானாள் கோவிலின் மகத்துவத்தை அழிக்கிறீங்க, இதுக்கப்புறம் நீ கிறிஸ்துவ பத்தி பிரசங்கிச்சனா உன்னை கொன்னு புதைச்சிருவோம் என்று மிரட்டினார்கள். ஆனால் அப்போதும் கூட விக்கிரக ஆராதனை வழிபாடு தவறானது, இயேசுவை அறிந்து கொள்ளுங்கள், அவர் உங்களுக்காக மரித்திருக்கின்றார், இந்த சிலையை நம்புவதை விட உங்களுக்காக மரித்த இயேசுவை நம்புங்கள், அவர் உங்கள் வாழ்க்கையை மாற்றுவார், உங்களுக்கு நிம்மதியை அவர் தருவார் என்று தீமோத்தேயு தொடர்ந்து போதித்துக் கொண்டிருந்த போது கோவிலை சேர்ந்தவர்கள் தீமோத்தேயுவை பிடித்து தடிகளை கொன்று அவரை அடி அடி என்று இரத்தம் கொட்ட அடித்து கடைசியில் கற்களை வீசி தீமோத்தேயுவை கொடூரமாக கொன்றார்கள். இயேசுவுக்காக இரத்த சாட்சியாக தீமோத்தேயு மரித்தார். அப்போஸ்தலன் பவுலினால் சிறப்பான ஊழியத்திற்காக பக்குவப்படுத்தப்பட்ட தீமோத்தேயு பவுலை போலவே இரத்த சாட்சியாக மரித்தார். நல்ல போராட்டத்தை போராடி முடித்தார். விசுவாசத்தில் உத்தம குமாரன் என்று அழைக்கப்பட்ட தீமோத்தேயு இயேசுவுக்காக வல்லமையாக வைராக்கியமாக ஜீவித்து அவருக்காக ஊழியம் செய்து அநேகம் பேரை ரட்சிப்புக்குள் நடத்தி இரத்த சாட்சியாக மரித்து இன்றும் நம்மால் பேசப்பட்டு கொண்டிருக்கின்றார். அவர் விதைத்த இரத்த விதை இன்றும் பலனளித்துக் கொண்டிருக்கின்றது. இதுவே தீமோத்தேயுவின் வாழ்க்கை வரலாறு. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் மூலம் நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். நம் Bible Wisdom Tamil சேனலுக்கு உங்களால் முடிந்த உதவியை செய்யுங்கள். இந்த வீடியோவையும் நமது சேனலையும் உங்கள் கிறிஸ்தவ நண்பர்களுக்கு அறிமுகம் செய்யுங்கள். மேலும் பல வேதாகம தகவல்களையும் சத்தியத்தையும் அறிய நம் சேனல் பிளேலிஸ்ட் பக்கத்திற்கு சென்று மற்ற வீடியோக்களையும் பாருங்கள். மறுபடியுமாக சொல்கின்றேன், நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள்.